thReeEntertainment மற்றும் KausthubhaMediaWorks பெருமையுடன் வழங்குகிறது.
kaatrinile varum geetham என் கையில் புஸ்தகம் வந்த உடனே அவர் மகானே தாண்டின ஒரு மனுஷி அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணித்து. எம்எஸ் அப்படின்னாலே ஒரு குழந்தை கூட பாட்டு அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொண்டு நமக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கா அப்படின்னா, அந்த அம்மாவை பற்றி நம்ம எழுதுறதுக்கோ இல்லை அதை நாடகமாக்கிறதுக்கோ டைரக்ஷன் பண்ணுறதுக்கோ நமக்கும் ஒரு குடிப்படை இருந்தால் தான் அது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணித்து. அதனால அம் எம்எஸ் அம்மாவை பற்றி இந்த kaatrinile varum geetham அதை நாடகமாக்கி கொண்டு வரதுக்காக அவளுக்காக நான் அதை ஒத்துண்டேன்.
திருமதி பாம்பே ஞானம் அவர்களின் இயக்கத்தில் சிட்டி யூனியன் பேங்க் வழங்கும் kaatrinile varum geetham இன்னிசை மேடை நாடக காவியம். நடைபெறும் இடங்கள்: Vani Mahal, நாள் செப்டம்பர் பதிமூன்று பதினான்கு மற்றும் Narada Gana Sabha, நாள் செப்டம்பர் பதினைந்து, நேரம் மாலை ஆறு மணி முதல். உங்கள் டிக்கெட்டுகளுக்கு உடனே லாக் ஆன் செய்யுங்கள். பேடிஎம் மற்றும் புக் my ஷோவில்.
Kaatrinile varum geetham. Title sponsor City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான bank. Associate sponsor Integrated, your long term wealth partner.